அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எலும்புகளை வலுவாக, எலும்புகளை உறுதியாக்க நம்ம என்னென்ன உணவுகள்லாம் சாப்பிடணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எலும்பு தேய்மான பிரச்சனை, எலும்பு முறிவு பிரச்சனை, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த உணவு வந்து ரொம்ப அவசியமானதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, கால்சியம் வந்து அதிகம் நிறைந்த உணவுகள் தான் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். முக்கியமாக இந்த எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே எடுத்துக்கணும். இந்த போன் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்மளால் வந்து சுறுசுறுப்பாக வேலை செய்ய முடியும். அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம சுறுசுறுப்பாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளால் எந்த ஒரு வேலையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்மளால் சீக்கிரமாக செய்ய முடியுங்கிறது உண்மை. ஸோ அப்படிப்பட்ட போது நமக்கு எலும்புகள் வந்து உறுதியாக இருக்கணும். எலும்பு தேய்மான பிரச்சனைலாம் இருந்தாங்கன்னா அவங்களால் எந்த ஒரு வேலையும் நிறைய சரியாக செய்ய முடியாது. ஸோ எலும்பு உறுதியாக இருக்க எலும்பு முறிவு ஏற்பட்டால் விரைவில் இணையவும் கால்சியம் அவசியமான ஒன்று. ஸோ அந்த கால்சியம், விட்டமின் டி இந்த இரண்டும் போதுமான அளவில் கிடைத்துவிட்டால் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம ரொம்ப தூரம் கொஞ்சம் தூரம் நடப்போம், கால் வலிக்குதும்போம். கால் எதனால் வலிக்குது அப்படிங்கும்போது எலும்புகள் தேய்மானம், எலும்பு பிரச்சனை, எலும்புகளில் இருக்கிற சத்துக்கள் குறைவாக இருக்கிற சத்துக்கள், கால்சியம், விட்டமின் டி சத்துக்கள் குறைவாக இருக்கிறதுனால அவங்களால ரொம்ப தூரம் நான் வாக்கிங் போக முடியல, அவங்க டைமிங்க்கு ஒரு வேலையை செய்ய முடியாது. அதாவது கொஞ்ச நேரம் நம்மளால் வேலை செஞ்சால் கூட அதுக்கப்புறம் அவங்களால் வந்து கண்டினியூ பண்ண முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து தான் இந்த கால்சியம் மற்றும் விட்டமின் டி சார்ந்த உணவுகள் நம்ம கட்டாயமாக எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ கால்சியம் நிறைந்த உணவுகளில் முக்கிய பங்கு வகிப்பவை பால் மற்றும் பால் பொருட்கள். அதுவும் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நாள் பால் மற்றும் பால் பொருட்கள் அதிகமாக எடுக்கும்போது உடல் எடை கூடுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இவர்கள் கொழுப்பு நீக்கப்பட்ட ஸ்கிம்டு மில்க் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ஏன்னா நம்ம பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் எடுத்துக்கிறத இப்போ எலும்பு முறிவு ஏற்பட்டாலோ இல்லை எலும்பு சம்மந்த பிரச்சனை இருக்குங்க, அதிகமாக ஏற்கனவே வேலை செய்ய மாட்டாங்க. எலும்பு முறிவு ஏற்பட்டு அவங்க ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருந்தால் nearby three to four to six months கூட இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்டவங்க வீட்டில் சும்மா இருக்கும்போது இந்த மாதிரி பால் மற்றும் பால் சார்ந்த உணவுகள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதிகமாக உடல் எடை பருமனாகும். ஏன்னா அவங்க வந்து ஒர்க் வந்து பண்ணுறதில்ல. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து உடல் எடை கூடும். அதனால் வந்து இந்த பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் எடுத்துக்கும் போது கொழுப்பு நீக்கப்பட்ட உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எலும்புகள் வந்து போன்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் மில்லிகிராம் மீனில் வந்து ஃபைவ் மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் கொண்ட நெத்திலி, வஞ்சிரம், கட்லா உள்ளிட்ட மீன்களை சாப்பிடுவதன் மூலமாக எலும்பு அடர்த்தி அதிகரிக்கிறது. சரிங்களா? இதில் வந்து என்னென்னா மீன்லேயும் வந்து கால்சியம் சத்து இருக்கும். அதில் குறிப்பிட்ட மீன் வகைகளை நாம் உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சைவமாக இருக்கிறவங்க மீன் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கான சைவ உணவுகளும் லிஸ்ட்டில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை நீங்கள் அடுத்தடுத்து வர பாயிண்டில் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து நெத்திலி, வஞ்சிரம், கட்லா உள்ளிட்ட மீன்களை வந்து நீங்கள் சாப்பிட்றதுனால எலும்பு அடர்த்தியை அதிகரிக்க செய்வதற்கு பயன்படுகிறது. அதனால் வந்து நீங்கள் தாராளமாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ மீனை வந்து நீங்கள் அடிக்கடி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. மீன் சாப்பிட்டீங்க அப்படின்னா சாப்பிட்ட உடனே பால் சேர்க்கக்கூடாது, நல்லா தெரிஞ்சுங்க. அதே மாதிரி கீரைகள் சாப்பிட்டுட்டு மீனும் சாப்பிடக்கூடாது. சரிங்களா? அதையும் வந்து தெரிஞ்சுங்க. இது என்னுடைய ஒப்பீனியன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் சூப்பு குடிக்கலாம். ஆட்டுக்கால் எலும்பு வந்து எலும்பு மஜ்ஜையில் வந்து கால்சியம், பாஸ்பரஸ், மக்னீசியம், இரும்பு சத்து உள்ளிட்ட அனைத்து சத்துக்களும் இருக்கிறதுனால நீங்கள் வந்து தாராளமாக ஆட்டுக்கால் சூப்பு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ரெகுலராக எடுத்துக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை கூட நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த இதில் இருக்கிற சத்துக்கள், அதாவது சத்துக்கள் வந்து நமக்கு எலும்பு முறிவை குறைத்து விரைவில் குணமாவதற்கும் எலும்புகளை வந்து ஸ்ட்ராங்காவதற்கும் பயன்படுகும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இரநூறு மில்லிகிராம் நண்டில் வந்து முப்பத்தி ரெண்டு கிராம் கால்சியம் அளவு இருக்குது. அதாவது முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கிராம். எலும்பு முறிவு ஏற்பட்டவர்கள் மூன்று நாட்களுக்கு ஒரு முறை, அதாவது மூன்று நாட்களுக்கு ஒரு முறை நண்டு சூப் குடிக்கலாம். அதிக உஷ்ணம் உள்ளதால் இதனை வெயில் காலங்களில் தவிர்ப்பது நல்லது. சரிங்களா? நண்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு உஷ்ணம், ஹீட்டு. ஸோ அதனால் வெயில் காலத்தில் தவிர்ப்பது அப்படின்னா, இப்போ வெயில் காலத்தில் ஆக்சிடென்ட் ஆனவங்க, இப்போ எலும்பு முறிவு ஏற்பட்டவங்க எப்படி சாப்பிடாம இருக்கிறது அப்படின்னா நீங்கள் இதை வாரம் ஒரு முறை எடுத்துக்கலாம். சரிங்களா? டெய்லி எடுத்திங்கன்னா அதிகமாக உஷ்ணம் ஏற்படும். வாரம் ஒரு முறை நீங்கள் எடுத்துக்கலாம். வெயில் காலத்துலேயும் எடுத்துக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் வாரத்தில் ஒரு முறை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நண்டுலேயும் வந்து கால்சியம் சத்து இருக்கிறதுனால நீங்கள் நண்டு சூப்பும் வச்சு நீங்கள் குடிக்கலாம். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் கால்சியம் நிறைந்த உணவுகள் தான் வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா கொள்ளில் சோயாவுக்கு இணையாக கால்சியம் நிறைந்தது. எலும்பு உறுதிக்கு கொள்ளு மிகவும் அவசியம். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து கொள்ளே பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு இந்த கொள்ளு பிடிக்காது, என்னால் இந்த கொள்ளு சாப்பிட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த கொள்ளு வந்து எடுத்துக்கலாம். முக்கியமாக சைவம் சாப்பிடுவாங்க. அடிக்கடி கொள்ளு ரசம் குடித்து வந்தாங்க, செஞ்சு குடித்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு எலும்பு வலுவாவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சொல்லுவாங்களே, நான் சைவம் தான் சாப்பிடுவேன், அசைவம் சாப்பிட மாட்டேன், நாங்கள் எப்படி வந்து எலும்பு வந்து போன்ஸ் வந்து ஸ்ட்ராங் பண்ணுறது, எலும்பு தேய்மானத்தை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறீங்க. நீங்கள் கொள்ளு வந்து நீங்கள் அடிக்கடி சேர்த்துக்கலாம்.
ஸோ நீங்கள் சைவமாக இருக்கிறதுனாலும் சரி, அசைவமாக இருந்தாலும் நீங்கள் கொள்ளு ரசம் வச்சு அடிக்கடி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு கால்சியம் உடலில் சேரும். இதனால் வந்து விரைவில் எலும்பு முறிவு குணமாவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ப்ராக்கோலி, முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், பீட்ரூட் போன்ற காய்கறிகளை தினசரி சேர்த்துக்கொள்வதன் மூலம் எலும்புகள் வலுப்பெறும் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ப்ராக்கோலி, முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர் மற்றும் பீட்ரூட் இதில் வந்து ஏற்கனவே எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. ஸோ இதில் இருக்கிற இதுலேயும் வந்து நமக்கு கால்சியம் இருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் வந்து நிறைய பேர் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி ப்ராக்கோலியெல்லாம் வந்து அதிகமாக சாப்பிட மாட்டேன் சாப்பிட்ருக்க மாட்டாங்க, ஒரு சிலர் சாப்பிட்ருப்பாங்க. ஸோ நீங்கள் இதை வந்து அடிக்கடி நீங்கள் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம இதில் பழங்கள் எடுத்துக்கலாம். அதிகம் கால்சியம் நிறைந்த பழங்களான ஆரஞ்சு, கொய்யா, ஸ்ட்ராபெரி, ஆப்பிள், வாழைப்பழம் போன்றவை நம்முடைய எலும்புகளை பாதுகாக்க உதவுகிறது. அதனால் நீங்கள் ஆரஞ்சு, கொய்யா, ஸ்ட்ராபெரி, ஆப்பிள், வாழைப்பழம் போன்ற பழங்களை நீங்கள் அடிக்கடி நீங்கள் சேர்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் அடிக்கடி இதை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? ஆரஞ்சு வந்து நீங்கள் அடிக்கடி சாப்பிடலாம். கால்சியம் சத்துக்கள் நிறைந்தது இருக்குது, கொய்யா இருக்குது, ஸ்ட்ராபெரி, ஆப்பிள். உங்களுக்கு எந்த பழம் வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குது, வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கோ, உங்களுடைய ஃபைனான்ஸ் சுச்சுவேஷன் பொறுத்து நீங்கள் ரெகுலராக வந்து இந்த பழங்களை எடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட்டாக இருக்க இருக்கிறீங்க அப்படின்னு நினச்சி இருக்கிறீங்க வாழைப்பழம் எடுத்துக்காதீங்க. நீங்கள் உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அப்புறம் எந்தெந்த பழம் சாப்பிட்லான்னு சொல்லி டிஸ்கஷன் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எடுத்துக்கங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா அத்தி பழத்தில் கால்சியம் நிறைந்துள்ளது. நூறு கிராம் பழத்தில் இருபத்தைந்து கிராம் வரை கால்சியம் உள்ளது. இது தவிர கேரட், வெண்டைக்காய், வெங்காயம், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஆகியவற்றை அடிக்கடி உங்கள் உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். அதனால் அடிக்கடி நீங்கள் உங்கள் உணவில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அத்திப்பழத்தில் கால்சியம் அதிகமாக இருக்குது. அத்திப்பழம் பார்த்திங்கன்னா பாக்கெட்டில் வந்து சேல்ஸ் ஆகுது. ஆன்லைன்லேயும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இப்போல்லாம் நிறைய கடையில் கிடைக்குது. உங்களுக்கு அது ப்ரைஸ் வைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். பட் ஆனால் நம்மளோட உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்பவுமே நல்லது. உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்ச டைம் கிடைச்சது வாங்குறது வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க. கண்டிப்பாக இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. உங்களுடைய எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் விரைவில் குணமாவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதில் வந்து இது மட்டும் இல்லாமல் கேரட், வெண்டைக்காய், வெங்காயம், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு நீங்கள் அடிக்கடி உங்களுடைய உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா கீரைகள் பார்த்திங்கன்னா எல் கீரைகள்னாவே எல்லா வகையான கீரைகளும் நமக்கு உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான். பட் இருந்தாலும் சில கீரைகள் வந்து அதிகமாக நம்ம எடுத்துக்கொள்ளணும். முக்கியமாக இந்த எலும்பு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நம்ம எலும்புகள், அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா என்னடா இவங்க எப்போ பார்த்தாலும் எலும்பு பிரச்சனை இருந்தால் தான் நம்ம சாப்பிட்ணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்மளுடைய எலும்புகள் எப்பயுமே உறுதியாக வைத்துக்கொள்வதற்கும் எலும்புகளை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் நீங்கள் இப்போ நான் சொன்ன எல்லா பாயிண்ட்ஸையும் எல்லாமே எடுத்துக்கலாம். எல்லோரும் நீங்கள் நார்மலாக இருக்கிற எல்லாருமே இதை சாதாரணமாக சாப்பிட்லாம். பட் இருந்தாலும் எலும்பு பிரச்சனை இருக்கிறவங்க அதிகமாக எடுத்துக்கணும். ஸோ வெந்தயக்கீரை, வெங்காயத்தாள், முருங்கைக்கீரை, கொத்தமல்லி கீரை, முள்ளங்கி கீரை, பாலக்கீரை ஆகியவற்றில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய உணவுகளில் அடிக்கடி சேர்த்துக்குங்க. நார்மலாக இருக்கிறவங்களும் சரி, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களும் சரி, அடிக்கடி கீரைகள் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் தாராளமாக சேர்த்து கொள்ளலாம். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா கேழ்வரகில் வந்து கால்சியம் இருக்கிறதுனால அவ்வப்போது ராகி கஞ்சி, சரிங்களா, ரெடி பண்ணி நீங்கள் குடிக்கலாம். அதே மாதிரி எண்ணெய் அதிகம் சேர்க்கப்படாத ராகி தோசையை சாப்பிட்லாம். இப்போ நம்ம நார்மலாக வந்து மாவு தோசை அதிகமாக சாப்பிடுவோம். ராகி தோசையை வந்து எப்போயாவது ஒருத்தர் தான், எப்போயாவது நமக்கு என்றைக்காவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா மட்டும் தான் நம்ம சாப்பிடுவோம். வெளியில் கடைகள்லேயே பார்த்திங்கன்னா சில கடைகள், நிறைய கடைகளில் கிடைக்காது. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட கடைகளில் தான் இந்த ராகி தோசை கிடைக்கும். அதனால் நீங்கள் வீட்டிலேயே வந்து வாரம் ஒரு முறையோ இரு முறையோ ராகி தோசை செஞ்சு சாப்பிட்லாம். எண்ணெய் அதிகமாக சேர்க்காதீங்க. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா முந்திரி, பாதாம், பிஸ்தா இது எல்லாத்துலேயும் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. இவற்றை உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் உடைத்த உடைந்த எலும்பு விரைவில் குணமாவதற்கும் பயன்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்களை தடுப்பதற்கும் இந்த பருப்பு வகைகள் பயன்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உடல் பருமனானவர்கள் இவற்றை அளவாக சாப்பிடுவது நல்லது. ஏன்னா உடல் பருமனாக இருக்கிறவங்க இந்த மாதிரி முந்திரியெல்லாம் அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் உடல் எடை கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் அதை வந்து குறைவாக அதை கம்மியாக எடுத்துக்கணும். உடல் எடை அதிகம் இருக்கிறவங்க கம்மியாக எடுத்துக்கணும். நார்மலாக இருக்கீங்க எப்பயும் போல் நார்மலாக எடுத்துக்கணும். அடிக்கடி சேர்த்துக்கணும் உணவில், அவ்வளோதான். நீங்கள் ரொம்ப கால் kilo hundred gram fifty gram எடுத்துக்கணும்னு சொல்லணும். ஒரு டெய்லி ரெண்டு பீஸ் ஒரு பீஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்தில் கால்சியம் இருக்குது, சரிங்களா. கருப்பு உளுந்துலேயும் கால்சியம் சத்து இருக்கிறதுனால நீங்கள் வந்து இதை தவிர முளைக்கட்டிய பயிறு, கொண்டைக்கடலை ஆகியவற்றையும் சாப்பிடலாம், சரிங்களா. கருப்பு உளுந்தும் வந்து நீங்கள் உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா. இந்த உளுத்தங்கஞ்சியெல்லாம் நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்லாம். சுகர் கம்மியாக ஆட் பண்ணி நீங்கள் குடிச்சிங்கனாலும் உங்களுக்கான சத்துக்கள் கிடைக்கும். அதே மாதிரி கருப்பு உளுந்து, முளைக்கட்டிய பயிறு, கொண்டைக்கடலை போன்ற போன்றவைகளையும் நீங்கள் உங்களுடைய உணவுகளில் சேர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தாராளமாக நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம், சரிங்களா. இது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் இப்போ நான் சொன்ன எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. சைவமாக இருந்துக்கிறவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கங்க. அசைவமாக இருக்கிறவங்களும் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க. எதெல்லாம் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கோ அந்த உணவுகளை மட்டும் நீங்கள் அடிக்கடி அதிகமாக எடுத்துக்கங்க. கால்சியம் சத்து கம்மியாக இருக்கிற உணவுகளையும் நீங்கள் எடுத்துக்கலாம். பட் அதிகமாக இருக்கிறத நீங்கள் அடிக்கடி அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, சூரிய ஒளியில் சூரிய ஒளியில் வந்து விட்டமின் டி இருக்குது. அதனால் எலும்பு முறிவு ஏற்பட்டவர்கள் தினமும் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை வெயிலில் நிற்கலாம். விட்டமின் டி உற்பத்தியாகி எலும்புகளின் உறுதியை அதிகரிப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமைகிறது. அதனால் நாம் சூரிய ஒளியில் எங்கே போய் ஒரு மணி நேரம் நிற்க போகிறோம், சரிங்களா? சூரிய ஒளியில் முடிஞ்சு நடக்கவும் செய்யலாம், அதுவும் நல்லது தான். ஏன்னா வாக்கிங் பண்ணுறது டெய்லி மார்னிங் நான் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் சூரிய ஒளியில் விட்டமின் இருக்கிறதுனால முக்கியமாக எலும்பு முறிவு ஏற்பட்டவர்கள் நீங்கள் காலை ஏழு டு எட்டு மணி மணி அளவில் எட்டு மணி வரைக்கும் வெயிலில் வந்து நின்னீங்கன்னா உங்களுக்கான விட்டமின் டி சத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுவும் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான், சரிங்களா? இதை முடிஞ்சால் நீங்கள் ஃபாலோ பண்ண பாருங்கள். நார்மலாக இருக்கீங்களோ அந்த ஏழு டு எட்டு டைமில் டைம் கிடைச்சா நீங்கள் சூரிய ஒளியில் நின்று பாருங்கள், உங்களுக்கான சத்துக்கள் கிடைக்கும். அடுத்தது எலும்புகள் தேய்மானத்திற்கு மிகவும் முக்கியம் புரதம். புரதத்தை அதிகப்படுத்த முட்டை, பால், சீஸ் அடிக்கடி நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது கால்சியம் சத்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. இந்த புரதம் வந்து நீங்கள் எடுத்துக்கிறதுல ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து பால், முட்டை, சீஸ் போன்ற உணவுகளை நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கலாம். பட் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பால் சீஸ் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் எடை கூடும். அதனால் உடல் எடை கூடாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். நம்மளுடைய எக்ஸசைஸையும் ஃபாலோ பண்ணிக்கணும். அதேமாதிரி இது போன்ற உணவுகளையும் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது தான், ஆல்ரெடி ஏதாவது சர்ஜிக்கலோ ட்ரீட்மெண்ட்டோ போய்கிட்டு இருக்கு, மெடிக்கல் ஃபாலோஅப்ஸ் இருக்கிறவங்க இந்தந்த உணவெல்லாம் சாப்பிட்லாமான்னு உங்களுடைய டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதேமாதிரி குழந்தை பிறந்த, அதாவது தாய்மார்கள், குழந்தை பிறந்த ஒரு வாரமான அந்த குழந்தைங்களுடைய தாய்மார்கள் இருந்தீங்கன்னா அவங்களும் வந்து என்னென்ன ஃபுட்லாம் சாப்பிடணும்னு டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கோங்க. அதேமாதிரி சுகர் பேஷண்ட்ஸும் வந்து பழங்களெல்லாம் எது எதெல்லாம் சாப்பிட்ணும், எந்த மாதிரி வெஜிடபிள்ஸ், எந்த மாதிரி உணவுகள்லாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற டிஸ்கஷன் பண்ணிவிட்டு நீங்கள் டாக்டர்ஸ் கிட்ட டிஸ்கஷன் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? எலும்பு முறிவு ஏற்பட்டவங்க, எலும்பு தேய்மானம் அடைந்தவங்க, எலும்பு சம்மந்த பிரச்சனை இருக்கிறவங்க இது போன்ற உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிட்டால் விரைவில் வந்து எலும்புகள் கூடும், எலும்புகள் வலுவாகுவதற்கு உறுதியாக இருக்கும். அதற்கு இந்த உணவுகளெல்லாம் ரொம்ப ரொம்ப பயன்படும், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.